எ கொடுப்போம் மன்னிப்பு கேட்டு ஒரு கொடுத்தா அதில் வச்சுருக்கேன் அதனால் இந்த வார்த்தை பற்றி நம்ம கொடுத்துருக்காரு இது என்ன கஷ்டப்பட்டிங்கன்னா குலாப்ஜாமுன் இது நம்ம அதுங்க வீட்டுக்கு கொடுப்போம் இது ரசிக்கப்படாதவங்க யார் வீட்டு போதோ அந்த ஆண்டு அப்படி கூட வச்சு இந்த வார்த்தை இந்த கேரண்டர் இந்த இந்த காரியம்

அப்பா பிரே அப்ப இந்த கேலெண்டர் யார் வீட்டுக்கு போகறதோ சாமி நீ போபாட்டூட நீ போய் அவங்க வீட்டுக்கு நடந்து போங்க சாமி நீ போ சாமி ஊங்க வீட்டுக்கு நீ போல நீ இந்த காரணத்துல எங்கெங்க அந்த வீட்டுக்கு நீ போவா அந்த குடும்பம் முழு रक्षிப்பு முழு மானம் போறது பெரிய மார்க்ஸ் ஆஃப் கிட இன் தி கேலெண்டர் நீ சேசிக்கு சனமி நீ விதா உமர் மார்சுதே

நான் கும்புறேன் என் தேவன் இயேசுராஜ சாட்சி இந்த இந்த பார்க்கத்தை பார்க்குற அப்படி என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அவ்வளோ ஒரு பிரசவம் போனவனே என் சச்சாரத்தில் சொன்ன போவா இந்த மாதிரி எனக்கே ஆச்சரியமா ஆகிடுச்சு போவா இந்த முகத்தை என்னாலே பார்க்க முடியலன்னு சொல்கிறேன் அப்படி ஒரு காரியம் அலை நான் சொல்லுங்க அத்துடைய பிள்ளைகள் இந்த வார்த்தை இந்த வார்த்தை கிரியை செய்யப்படும்படி காரணம்

சமாதானத்தில் தேவன் சீக்கிரமாய் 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 உங்கள் காலையில் கீழே நசுக்கி போடும் அது பாருங்க போன இரண்டாயிரத்தி இருபத்தி

அப்படியே என் ஜனங்களுடைய காலையிலேயே விசாசி தந்திரமா ஏமாத்தி குடும்பத்தை கெடுத்து குடும்பத்தை பிரிச்சு குடும்பத்தை அவதிப்பட வச்சு கஷ்டப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு வேதனை படுறாங்க ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விடுதலை இந்த விடுதலை என் ஜனத்துடைய வீட்டுக்கு வரவே கூடாது அவங்க கண்டாலே பயப்படணும் தேவன் அப்படிப்பட்ட என்று அதுக்குள்ளே அவருடைய அவர் பார்த்தா என்ன பயப்படுமோ அது பரிசுத்தமோ சுத்தமோ உத்தமோ அவர் தேவன் கிருவையோ அவர் வல்லமையோ எதுவோ உள்ளே இருந்தது அவரோட ரகசியமாக அவர் கேட்டோம் அதை கண்டு பிசாசு பயப்படும் என்பதுதான் இங்கு சாத்தியமான உண்மை இது கிணீச்சை படிக்காக நம்மத்தில் இருக்கிற வாக்கு இந்த வாக்குத்தை ஏய் <laughs> நீ என் நாகபனாகிய மோசே நாற்பது நாள் உபவாசம் ஜனங்களுக்கு உடைய கற்பனைகளை வார்த்தை வாங்குறோம். நாளைக்கு வார்த்தை இந்த வார்த்தை யார் கிட்ட போகுதோ அவங்களுக்கு அல்லைவை தள்ளிட்டு வந்ததே இந்த குமாரன் பரிசுத்த ஆவினாலே இந்த வார்த்தை பிரசங்க செய்ய நீ பாஸ்ஸர் 되겠죠 இயேசு ராஜா binaam kaalathil alle hallelujah alle hallelujah alle hallelujah சுமித்ரா அண்ணா பாதிங்கப்பா இருங்கப்பா கேட்டியா இருடா ஐயோ நம்மகிட்ட